نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وما أرسلناك إلا رحمة للعالمين، صدق الله العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெயரால் துவங்குகிறேன். அருமை நாயகம் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் நற்பாக்கியங்கள் நிறைந்த அவர்களுடைய உம்மத்தின் மீதும், குறிப்பாக இக்காணொளியிலே இணைந்திருக்கிற நம் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹுவின் பேரருளால் மாநபி வாழ்வில் மறக்கவியலா நாட்கள் என்கிற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய மகத்தான வரலாற்றை பேசுகிற இந்த தொடரில் இன்றைய தினம் ஹிஜ்ரி 4வது ஆண்டில் நடந்த மிக முக்கியமான மறக்கவே முடியாத நாட்கள் சிலவற்றை மாத்திரம் நாம் பார்க்க இருக்கிறோம். அன்பானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவிற்குள் நுழைந்து 3 வருடங்கள் முடிந்துவிட்டது. இதோ 4வது ஆண்டு. படிப்படியாய் இஸ்லாம் தன்னுடைய வளர்ச்சி பாதையிலே பயணிக்கிறது. எப்போது ஒருவர் வளர்ச்சி பாதையிலே பயணிக்கிறாரோ அப்போதே அதன் மறுபக்கம் எதிரிகளும் வேகமாக, எழுச்சியாக, மூர்க்கத்தனமாக இருப்பார்கள். அந்த அடிப்படையில் மதீனாவில் இஸ்லாம் வளர வளரவே எதிரிகளினுடைய வியூகங்கள், சதித்திட்டங்கள் எல்லாம் நிறைய நடந்தது. வேறு வழியே இல்லாமல் சில எதிரிகளோடு மோதுவதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல படைகளை அனுப்ப நேர்ந்தது. இந்த ஆண்டு நிறைய அப்படிப்பட்ட சிறிய சிறிய படைகளை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பி வைத்தார்கள். பிரபலமான நபித்தோழர் அபூ சலமா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை கூப்பிட்டு மார்க்கத்திற்கு பெரிய இடையூறு தந்த துலைஹத்துல் அன்சாரி என்பவரிடத்திலே படையை அனுப்பி வைத்தார்கள். அதேபோல் ஹதரத் அப்துல்லாஹி பின் உனைஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் தலைமையிலே ஒரு படையை ஹாலித் பின் சுஃபியான் அல் ஹுதலி அவரை வென்று வருமாறு அவர் கூட்டத்தோடு போர் புரிய அனுப்பி வைத்தார்கள்.
நாமெல்லாம் கேள்விப்பட்டிருக்கலாம், ரஜியா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு யுத்தம், சிறிய யுத்தம் என்றாலும் பலத்த சேதத்திற்குரிய யுத்தம். ஒரு குழுவாக வந்தவர்கள், நாங்கள் ஊருக்கு போனால் எங்களுக்கு மார்க்கத்தை சொல்லிக் கொடுக்க உங்களுடைய தோழர்கள்ல சஹாபாக்கள்ல 10 பேரை கொடுங்கன்னு கேட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 10 பேரை அனுப்பி வைத்தார்கள். தலைமையாக ஆசிம் இப்னு சாபித் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அமீராக ஆக்கி அனுப்பி வைத்தார்கள். அதில் பிரபலமான சஹாபிகள், குறிப்பாக இறைபாதையில் வீரத்தோடு உயிர் நீத்த ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு போன்றவர்களெல்லாம் அந்த 10 பேரிலே அடங்கும். நடுவழியில் அவர்கள் தங்களினுடைய நயவஞ்சகத்தனத்தை அவிழ்த்து இவர்களை மிக மோசமாக கையாள ஆரம்பித்தார்கள். வரலாறு விரிவானது. அன்பானவர்களே, நிறைய பேரை கொன்றார்கள். ஒரு 3 பேரை கைதியாக பிடித்தார்கள். தலைவராக இருந்த ஆசிம் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொல்லப்பட்டார்கள். ஆனால் அந்த சடலத்தையோ அல்லது அந்த தலையையோ எடுத்து வருமாறு அவர்களுக்கு உத்தரவு. அந்த எதிரிகள் பக்கத்திலே போக முற்பட்ட போது அல்லாஹு தேனீக்களை சாட்டிவிட்டான். தேனீக்கள் அல்லது குழவிகள், அந்த உடலை சுற்றிலும் தேனீக்கள் இருந்தது. யாரும் பக்கத்திலே போக முடியாது. சரி, கொஞ்ச நேரம் கழித்து பார்க்கலாம் என்று நினைத்தார்கள். மாலை ஆன போது திரும்பி வந்தால் தேனீக்கள் போயிருக்கும். சடலத்தையோ அதன் தலையையோ எடுத்து கொண்டு போய் ஊரிலே கொடுத்தால் பெரும் வெகுமதி கிடைக்கும் என்று நினைத்து வந்தவர்களுக்கு ஏமாற்றம். அல்லாஹுடைய ஏற்பாடு, அங்கே சடலம் இல்லை. தனது பாதையில் உயிர் நீத்த உத்தமர்களின் சடலங்களை கூட, இறந்த பிரேதங்களை கூட பாதுகாப்பதில் அல்லாஹ் மகத்தானவன். ஹுபைப் இப்னு அதி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை இந்த குழுவிலே உள்ள அவர்களை கழுமரத்தில் ஏற்றி தூக்குமரத்திலே கொன்றார்கள். இறப்பதற்கு முன்னால் 2 ரக்காத்து தொழ அனுமதி கேட்டுவிட்டு தொழுது முடித்தவுடன், முஸ்லிமாக நான் மரணிப்பதில் எனக்கு எந்த விதமான கவலையும் இல்லை. வலஸ்து உபாலி ஹீன உக்தலு முஸ்லிமா அலா ஐயு ஷிக்கின் கான லில்லாஹி மஸ்ரஇ வதாலிக ஃபீ தாத்தில் லில்லாஹி வ இன் யஷா யுபாரிகு லஹா அலா அவ்சாலி ஷில்பின் முமஸ்ஸஇ என்று, நான் முஸ்லிமாக மரணிப்பதில் எந்த லட்சியமும் நான் செய்ய மாட்டேன் என்று சொல்லி வீரக்கவிதை படித்துவிட்டு உயிர் நீத்த ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு. இதுவெல்லாமே இந்த ஆண்டில் நடைபெற்ற பெருமானாரின் வாழ்வின் மறக்கவியலா நாட்கள். அன்பானவர்களே, மக்காவின் கடைவீதி இதே ஆண்டுதான். மக்காவினுடைய காஃபிர்களின் தலைவர் அபூ சுஃபியான் மக்கள்கிட்ட சொல்றார், யாருமேவா முகம்மதை போய் நெருங்க முடியாது, தனியா கடவீதியிலெல்லாம் அவர் சுத்திட்டு இருக்குதா எனக்கு தகவல் வருது, உங்களில் யாருமே போய் எதுவுமே சொல்ல முடியாதா அப்படின்னு கேட்குறாங்க. குறைஷிகள்ல உள்ள மனிதர்களை பார்த்து அபூ சுஃபியான் சொன்னார், அலா அஹதுன் யக்தாலு லனா முஹம்மதன் வஹுவ யம்ஷி ஃபில் அஸ்வாக். அவர் தனியா மார்க்கெட்ல சுத்திட்டு இருக்காரு, அவரை போய் நீங்க ஒன்றும் பண்ண முடியாதா? அப்போது கிராமவாசிகளை சார்ந்த ஒரு ஆள் சொன்னார், என்கிட்ட ஒரு வாள் இருக்கு, விஷத்துல தோய்ந்த வாள், கழுகு பருந்து அதனுடைய வாயின் நுனிகளை விட கூர்மையானது என்கிட்ட இருக்கிற வாள். நான் முகம்மதுவை கொல்லுவதற்காக காத்திருக்கிறேன். மட்டுமல்ல, மதீனாவுக்கு போவதற்கு எனக்கு எல்லா வழிகளும் தெரியும். நீ மட்டும் எனக்கு என்னுடைய கொஞ்சம் காசு பணமும் என் குடும்ப செலவுக்கும் இதையெல்லாம் நீ பொறுப்பேற்றுக்கிட்டா நான் போய் என்னுடைய வாளால் முகம்மதை அழித்து விட்டு வருவேன் சொல்லுவது ஒரு கிராமவாசி. உடனடியாக ஒரு முழு ஒட்டகம் அவர் பயணம் செய்யற கொடுத்து, குடும்பத்தினுடைய செலவுக்கெல்லாம் பணம் கொடுத்து அபூ சுஃபியான் அனுப்பிச்சு விடுறார், போய் கொன்று விட்டு நல்ல தகவலோடு வா. மதீனாவின் வழியறிந்த அந்த கிராமவாசி இடுப்பிலே உரைக்குள்ளே வாள் வெளியே தெரியாதவாறு மறைத்து, அதாவது உரை வெளியில தொங்கும் பெல்ட்டில், அதுல வாள் இருக்கும். கொஞ்சம் கெட்ட எண்ணம் உள்ளவங்க உள்ள வச்சு அது வாள் தெரியாத அளவுக்கு, சுருக்கமா சொல்ல போனா அது ஆடைக்குள்ள இருந்துச்சுன்னு வைங்களேன், வச்சுட்டு சரியாக வந்து முகம்மது எங்கே என்று யாருக்கும் தெரியாமல் நல்லவன் போல விசாரித்து, ஏதோ இஸ்லாமிய மார்க்கத்திலே சேருவதை போல விசாரிச்சுட்டு போனா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பனி அப்தில் அஷ்ஹல், மஸ்ஜிதை இப்னு அஷ்ஹல், பனில் அஷ்ஹல்னு பேர், பனில் அஷ்ஹல் பள்ளிவாசல்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்கிட்ட போய் நேரா ரசூலுல்லாவை பார்த்த உடனே, அது கண்கள் வகியுடைய கண்கள், காது வகியுடைய காது, நாவு வகியுடைய நாவு. பார்த்த உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரே வார்த்தை சொன்னாங்க, இன்னஹாதர் ரஜுல யுரீது கதரன். இவன் நல்ல நோக்கத்துல வரல, அந்த ஆளு ஏதோ கெட்ட எண்ணத்துல வந்திருக்கான் அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. சொல்லிட்டு வல்லாஹு ஹாயிலுன் பைனி வ பைன மா யுரீது, எனக்கும் அவன் என்ன நினைச்சிட்டு வந்திருக்கானோ அதுக்கும் இடையில அல்லாஹ் திரையாக இருக்கிறான்னு சொல்லிட்டாங்க.
இந்த வார்த்தை சொன்ன உடனே பக்கத்துல அங்க நின்றுட்டு இருந்த சஹாபி ஒருத்தர், உசைத் இப்னு ஹுதைர் ரதியல்லாஹு அன்ஹு, நாம் சமீபத்திலே அவர் இஸ்லாமிலே முஸ்அப் இப்னு உமைர் ரதியல்லாஹு அன்ஹுட்ட இஸ்லாத்துல சேர்ந்ததை பத்தி சொன்னோம். இந்த உசைது வேகமா போனார். போயிட்டு அவருக்கு தெரியும் வாளை எப்படி ஒளிச்சு வச்சிருப்பாங்கன்னு சொல்லி, இடுப்பின் ஆடையின் வழியாக கையை விட்டால் கரெக்டா வாளை பிடித்து விட்டார். ஆடைக்குள்ளே ஒளித்து வைத்திருந்த வாள் அங்கிருந்து அப்படியே பிடிச்சிட்டு வந்தார். எப்படி சொல்றதுன்னா, நாம இப்ப வேட்டி கட்டியிருக்காரு ஒருத்தர், இந்த வேட்டி கட்டியிருக்கிற இடத்தினுடைய முடிச்ச புடிச்சு அப்படியே தூக்கிட்டு வந்தா எப்படி இருக்கும்? அப்படியே தர தர தரன்னு இழுத்துட்டு வந்தார். இழுத்துட்டு வந்து எடுத்து பார்த்தா அல்லாஹு அக்பர், நீண்ட நாட்களாக விஷத்தில் ஊற வைக்கப்பட்டிருக்கிற வாள் கொண்டு வந்து நின்று அவர் பிடிச்சுக்கிட்டார். உசைத் இப்னு ஹுதைர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, நான் சொன்னது உண்மைதானே அப்படின்னு கேட்டாங்க. ஆமான்னு அவர். எதுக்கு வந்த சொல்லு? அந்த வந்த கிராமவாசி சொன்னார், எனக்கு பாதுகாப்பு இருக்குதுன்னு நான் சொல்றேன், அதாவது என் உயிரை எடுக்க மாட்டீங்கன்னா நான் மாட்டிக்கிட்டேன், இப்போ எனக்கு பாதுகாப்பு இருக்குதுன்னு நான் சொல்றேன். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உன் உயிருக்கு பாதுகாப்பு இருக்கு சொல்லு. சொன்னதுக்கு அப்புறம் அவர் எதுக்கு வந்தாரோ அந்த விஷயத்தை பூரா சொன்னார். அபூ சுஃபியான் இப்படி சொன்னார், எனக்கு இவ்வளோ கொடுத்தார், நான் இப்படி வந்தேன், எனக்கு ஏற்கனவே வழி தெரியும் எல்லாம் சொன்ன உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உசைதிடம் சொன்னார்கள், விடுப்பா அவரை, அவர் வழியில் அவர் போகட்டும் விடு என்று சொன்னார்கள். எந்த பழிவாங்குதலும் இல்லாமல் வஞ்சத்தோடு கொல்லுவதற்கு வந்த போதும் இந்த மாதிரி விட்டதுனால போய் கொஞ்ச நேரத்துல அவர் முஸ்லிமாகி ஷஹாதத்து கலிமா சொல்லிவிட்டார். ஆக அபூ சுஃபியான் கொலை முயற்சி செய்தும் அது முடியாமல் போனது, முடியாமல் போனது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொல்லுவதற்காக வேண்டி நிறைய முயற்சிகள் செய்யப்பட்டதெல்லாம் இந்த ஹிஜ்ரி 4வது ஆண்டு. அன்பானவர்களே, வரலாற்றின் மறுபக்கம் சில சோக நிகழ்ச்சிகளும் நடந்தது. அபூ சலமா ரதியல்லாஹு அன்ஹு மூத்த சஹாபி, அவர்கள் வஃபாத்தானது இந்த வருஷம். நல்லா சொல்றதுன்னா உம்மு சலமா ரதியல்லாஹு அன்ஹாவுடைய கணவர், பின்னாளில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த விதவை பெண்ணை குழந்தைகளோடு மணமுடித்து கொண்டார்கள் அல்லவா? அந்த உம்மு சலமா அம்மாவுடைய, முஸ்லிம்களின் தாயான உம்மு சலமாவுக்கு கணவர். இவரை பத்தி இதுக்கு முன்னாடியும் வரலாறுல வழி நிறைய பேசியிருக்கோம். இவர் மூத்த முக்கியமான சஹாபிகள்ல ஒருத்தர். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவர்களும் ஒரு தாயிடம் ஒன்றாய் பால் குடித்த அடிப்படையில் ரசூலுல்லாவுக்கு இவர் பால்குடி வழியில் சகோதரர். முஸ்லிம்கள்லாம் ஹபஷாவுக்கு போனப்பவும் அபூ சலமா போனார்.
முஸ்லிம்கள்லாம் மதீனாவுக்கு போனப்பவும் முதல் ஹிஜ்ரத்துக்கு போனார். நம்ம ஏற்கனவே பேசணும், வலது கையில் முதலில் பட்டோலை மறுமையிலே வாங்குவார், இவர் முதன் முதலாக ஹிஜ்ரத்து செய்த சஹாபி என்று பேசினோம். அப்படிப்பட்ட பெருமைக்குரிய சஹாபி அபூ சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வஃபாத்தானார்கள். இத்தா முடிந்ததற்கு பிறகு கல்யாணம் செய்து கொள்ளாமல் சிறிது நாட்கள் இருந்த உம்மு சலமாவை ரலியல்லாஹு அன்ஹா இதே வருஷத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கல்யாணம் செய்தார்கள். ஃபர்ஸ்ட் கல்யாணம் பண்றேன்னு சொன்னாங்க. 40 வயதை கடந்த ஏறத்தாழ பாதி மூதாட்டியாக ஆகிவிட்ட அந்த அம்மா என்னென்னமோ சொல்லி மறுத்தாங்க. இல்லை, நான் கொஞ்சம் கோபம் வரும், என்னுடைய கணவர் அபூ சலமா மாதிரி எல்லாம் உலகத்துல யாரும் இல்லை, எனக்கு குழந்தைகள்லாம் இருக்குது, நான் ஒரு குடும்ப வாழ்க்கையில கஷ்டம், என்னென்னமோ சொல்லி பார்த்தார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாவற்றிற்கும் பதில் சொன்னார்கள். அது ஒரு பெரிய விஷயம் அல்ல, உன்னுடைய குணத்திலே உள்ளதெல்லாம் சரியாக ஆகிவிடும். குழந்தைகளுக்கு நான் தந்தையாக பொறுப்பேற்றுக் கொள்ளுகிறேன் எல்லாம் சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கல்யாணம் பண்ணதும் இந்த வருஷத்துல தான். இன்னொன்னு என்ன தெரியுமா? ஹிஜ்ரத்துக்கு மதீனாவுக்கு போனதுல கணவரோட போனதுல முதல் ஹிஜ்ரத்துக்குரிய பெண்மணி என்கிற பெருமையும் இந்த உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹாவுக்கு உண்டு. இவங்களுடைய கணவர் அசல்ல உஹது போர்ல ஏற்பட்ட காயத்திற்கு பின்னால் நீண்ட நாள் அந்த காயம் ஆறாமல் இருந்து அதுல மௌத்தா போனார். அதுல ஒரு நல்ல வேலை செஞ்சார். இந்த கணவரை பத்தியும் சொல்லணும், மனைவியை பத்தியும் சொல்லணும். நமக்கு அதுல ஒரு நல்ல பாடம் இருக்கு. இவர் என்ன சொன்னார்னா, வஃபாத்தாகிறதுக்கு முன்னாடி துவா செஞ்சார். அல்லாஹும்ம ஹ்லுஃப்னி ஃபி அஹ்லி பி ஹைர், யா அல்லாஹ் என் குடும்பத்துக்கு நல்ல விஷயத்தை ஹைரை நீ பகரமாக்கி கொடு அப்படின்னு கேட்டு போயிட்டார். துவா கபூல் ஆகிவிட்டது. ஏனென்றால் அகில உலகத்தின் ஆக நல்ல மனிதர் என்கிற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த குடும்பத்தை பொறுப்பேற்கிறார்கள் அல்லவா, மக்களுக்கு தந்தையாய் அந்த மனைவிக்கு கணவராய். இந்த துவா கபூல் ஆயிருச்சு. அதே மாதிரி தந்தை வஃபாத்திற்கு பிறகு, இந்த கணவர் வஃபாத்திற்கு பிறகு அந்த உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா பெரிய கவலையில எனக்கு இப்படி ஒரு கணவர் இனி அமையாது அப்படின்னு எல்லாம் நினைச்சிட்டு இருந்தப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமாக சொல்லி கொடுக்கப்பட்ட துவா, அல்லாஹ் அந்த துவாவை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். அல்லாஹும்ம அஜிர்னி ஃபி முஸீபத்தி வஹ்லுஃப்னி கைரம் மின்ஹா, யா அல்லாஹ் எனக்கு ஏற்பட்ட முசீபத்துல நான் பொறுமையா இருக்கிறேன்ல, இதுக்கு கூலி கொடு.
ஏற்கனவே என்ன முசீபத்து நடந்துச்சோ அதை விட சிறந்ததை கொடுன்னு கேட்டாங்க. இதை ஓத சொன்ன உடனே ஃபர்ஸ்ட் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா இதை ஓதுறதுல அவங்களுக்கு ஒரு உடன்பாடு இல்லை. என்னன்னா, என் கணவர் போயிட்டாருங்கிற அந்த முசீபத்தை விட சிறந்ததை எனக்கு பகரமாக கொடுன்னு சொல்லிட்டு அந்த அம்மாவே என்ன சொன்னாங்கன்னா, என் கணவரை விட யாரு சிறந்தவங்களா இருக்க போறாங்க, அது எப்படி கிடைக்க போகுது அப்படின்னு சொன்னாலும், வேண்டாய் வெறுப்பாக இருந்தாலும் கூட அந்த துவாவை ஓதியதன் விளைவு, கணவர் கேட்ட துவாவின் விளைவு, அல்லாஹ் நாம் எதிர்பார்க்காத பெரிய திருப்பம் மிக்க வாழ்க்கையை தந்து விடுகிறான் என்பதை பார்க்கிறோம். உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹாவை மணந்தார்கள். நிறைய சொல்ல வேண்டும், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு இக்கட்டான சில தருணங்களில் நல்ல ஆலோசனைகள் எல்லாம் வழங்குவதில் தேர்ந்த பெண் உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. அன்பானவர்களே, இந்த வருஷத்தில் நடந்த வரலாற்றின் மறக்கவியலாத நாட்களில் ஒன்று, ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மகளார் ருகையா அம்மா முன்னாடியே மௌத்தா போயிட்டாங்கன்னு நம்ம சொன்னோம். அந்த ருகையா அம்மாவும் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹுவும் இணைந்து வாழ்ந்த காலத்தில் ஒரு குழந்தை, ஆண் குழந்தை பிறந்தது. அந்த ஆண் குழந்தைக்கு தற்போது வயது 6. குழந்தைக்கு பெயர் அப்துல்லா. முழு பேர் சொல்றதுன்னா அப்துல்லா இப்னு உஸ்மான் இப்னு அஃபான். உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹுடைய மகன் அப்துல்லா. அம்மா யாருன்னா ருகையா ரதியல்லாஹு தாலா அன்ஹா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய மகள் வழி பேரன் அவர். 6 வயதுள்ளவர் வஃபாத்தாகி விடுகிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேரப்பிள்ளை. குழி முழுக்க ஒரே ஆளா நின்று தந்தை உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களே குழி தோண்டி அவர்களை குழியில வைத்தார்கள். ஹதரத் அப்துல்லா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் வஃபாத்தானது இந்த வருஷத்தில். மறுபக்கம் சில நல்ல மகிழ்ச்சியான செய்திகளும் நடைபெற்றது. நாம் கடந்த ஆண்டின் வரலாற்றை பேசுகிற போது ஹசன் ரதியல்லாஹு அன்ஹு பிறந்ததை சொன்னோம். இதோ இந்த ஆண்டு ஹுசைன் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் பிறந்து விட்டார்கள். பாத்திமா ரதியல்லாஹு அன்ஹாவுக்கு குழந்தை பிறந்திருக்கிறது என்று சொன்ன உடனே பேரப்பிள்ளையை பார்க்க வேக வேகமாய் வருவார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வழக்கம் போலவே அலி ரதியல்லாஹு அன்ஹு போன குழந்தைக்கு வைக்க முடியாம போன பேரை இந்த குழந்தைக்கு வச்சுட்டாங்க. என்ன பேரு? ஹர்புன்னு பேரு, சண்டைன்னு பேரு. அந்த பேர் அவங்களுக்கு பிடிக்கும். ஹசன் ரதியல்லாஹு அன்ஹுவுக்கு அதை வைத்த போது நாயகம் ஹசன் என்று மாற்றினார்கள். இப்போதும் அதை வைத்து விட்டதற்கு பிறகு ஐனபினி, என்னுடைய மகன் எங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டே ரசூலுல்லாஹ் வந்தாங்க. கையில கொடுத்த உடனே குழந்தையை வாங்கி கொண்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹுசைன் ரதியல்லாஹு அன்ஹு ஹுசைன் என்று பெயர் வைத்தார்கள். அந்த ஹர்பு சண்டையெல்லாம் வேணான்னு சொல்லிட்டாங்க. குழந்தையை கையில வாங்கிய உடனே சஹியான அறிவிப்புகளில் இருக்கிற செய்தி இது, காதிலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாங்கு சொன்னார்கள். இன்றைக்கு பிறந்த குழந்தையினுடைய காதிலே பாங்கு இகாமத்து சொல்லுவதெல்லாம் கூட தேவையில்லாத விஷயம் என்று சர்ச்சையாக்கப்பட்டிருக்கிற ஒரு சூழ்நிலையில் நாம் வரலாற்றின் வரிகளிலே பார்க்கிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுவனுடைய காதிலே இவர்கள் பாங்கு சொன்னார்கள். பாங்கு சொல்லி முடித்துவிட்டு குழந்தைக்காக துவா செய்தார்கள். மிகச்சரியாக 7வது நாள் தங்களுடைய பேரருக்காக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே ஆடு அறுத்து அகீகா கொடுத்தார்கள் என்கிற செய்தி எல்லாம் பார்க்கிறோம். இந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் நடைபெற்றது இந்த ஹிஜ்ரி 4வது ஆண்டில்தான். அன்பானவர்களே, ஹிஜ்ரி 4ஆம் ஆண்டில் அடுத்த கட்ட மார்க்கத்தினுடைய வளர்ச்சி பணிகளை நோக்கி கொஞ்சம் கொஞ்சமாய் அதை முன்னேற்றப்படுத்தக்கூடிய நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹுவை கூப்பிட்டு, அபாரமான திறமை கொண்ட குர்ஆனுடைய ஞானம் உள்ள சஹாபி, பின்னாட்களில் வரலாற்றில் பெருமானாருக்கு பின்னால் குர்ஆனை இந்த உம்மத்திற்கு தொகுத்தளித்த பெருமைக்குரிய ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹுவை கூப்பிட்டு சொன்னார்கள், இந்த யகூதிகள்கிட்ட இருந்து கடிதம் எல்லாம் வருது போகுது, எனக்கு அவர்களுடைய எழுத்துல நம்பிக்கை இல்லை, அதனுடைய மொழி தெரிஞ்சவங்க நம்மள யாராவது வேணும், அதனால நீ போய் தஅல்லம் லுகத்தல் யஹூத், யகூதிகளுடைய மொழியை படிச்சுட்டு வாங்கன்னு சொன்னாங்க. அவர்கள் போய் படிச்சுட்டு வர்றது மட்டுமல்ல, அதில் அபார திறமையோடு வந்தார்கள். எழுதவும் தெரியும், படிக்கவும் தெரியும். நிறைய பேருக்கு தாய்மொழியை தவிர அடிஷ்னலா உள்ள மொழிகள்ல பார்த்தீங்கன்னா சில பேர்த்துக்கு படிக்க தெரியும், எழுத தெரியாது, இந்த மாதிரி இருக்கும். இவர்கள் யகூதிகளுடைய மொழியை படிக்கவும் எழுதவும் ரெண்டிற்கும் கற்றார்கள். ஆனா ஒரு வியப்பு என்ன தெரியுமா? மொத்தமா 16 நாள்ல முடிச்சுட்டாங்க. 16 நாளிலே ஒரு மொழியை எழுதவும் படிக்கவும் தெரிகிற அளவுக்கு ஒருவர் கற்றுக்கொள்ள முடியும் என்றால் அந்த மாணவரின் அபாரமான திறமையை, ஆற்றலை என்னவென்று சொல்லுவது? நம்மெல்லாம் எத்தனையோ புக்கு பார்க்கிறோம். 30 நாட்களில் ஆங்கிலம், 30 நாட்களில் ஹிந்தி அப்படின்னு எல்லாம் படிக்கிறோம். 30 இல்ல 300 3000 ஆனாலும் முழுசா வர்றதில்லை. 16 நாட்களில் எழுத படிக்க தெரிந்த ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அதற்கு பிறகு யகூதிகளிடமிருந்து எந்த கடிதம் வந்தாலும் அதற்கு கடிதங்களை பெறுவதற்கும் பதில் தருவதற்குமான பொறுப்பாளியாய் ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு திகழ்ந்த இந்த நிகழ்வுகள் எல்லாம் ஹிஜ்ரி நாளிலே நடந்தது. ஹிஜ்ரி நாளிலே நிறைய சஹாபாக்கள் போர்க்களங்களிலே உயிரிழக்கவும் செய்தார்கள். துவா செய்வோம், அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா மார்க்கத்தினுடைய வளர்ச்சி பணிகளில் தன்னை ஈடுபடுத்தி மார்க்கத்திற்காக பெரும் சிரமங்களை அனுபவித்த அந்த மக்களுக்கெல்லாம் அல்லாஹ் அவனுடைய ரஹ்மத்தால் உயர்ந்த நற்கூலிகளை வழங்குவானாக. ஆமீன். வஆகிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.